கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே மோஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம் ஒரு வெறித்தனமான ஒரு ஆக்ஷன் படமாக உருவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை ஆதிக்க ரவிச்சந்திரன் அவர்கள் தான் டேரக்ஷன் பண்ண போறாரு அப்படின்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆதிக்க ரவிச்சந்திரன் பொறுத்தளவுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வேற லெவலான ஒரு சப்ஜெக்ட் கூடிய ஒரு படம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை அந்தளவுக்கு ஆதிக்க ரவிச்சந்திரன் டேரக்ஷன் பண்ணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமான முடிவில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக ராகுல் இல்லைனா வந்து பென் மீடியா இந்த ரெண்டு நிறுவனத்தில் ஏதோ ஒரு நிறுவனம் தான் வந்து கண்டிப்பாக ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் இப்போ கிடச்சிருக்கு. இதே மாதிரி ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான அந்த அடுத்தடுத்த தகவல்கள் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரியில் கண்டிப்பாக படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னாங்க. பட் பிப்ரவரி எண்ட் ஆகும் போது படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் எந்த ஒரு அப்டேட்டுமே அதை பற்றி வரல. இதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏகே அவர்கள் வந்து இப்போ துபாயில் ரேசிங்ல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நூற்றி எண்பத்தஞ்சு கோடி சம்பளம் கேட்டாரு அப்புறமே சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த நூற்றி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் கேட்ட ஒரு காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடைக்கல அப்புறமா சொல்லப்படுது. இதையும் தாண்டி வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பொறுத்தளவுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு கோடி அப்படின்றது பென் மீடியா நிறுவனம் தரேன் அப்புறமா சொல்லிட்டாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஷேர்லேருந்து தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல நூறு கோடி அட்வான்ஸாக வந்து கொடுத்துருவோம், அதுக்கப்புறமா உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்றது மிகப்பெரிய வந்துச்சுன்னா அதுலேருந்து மீதி பணத்தை தான் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ப்ராஃபிட் ஷேர் கணக்காக வந்து பேசியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏகேக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஓகே ஆயிருக்கு. அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால இந்த ப்ராஜெக்டை வந்து ஓகே பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த கான்ட்ராக்டில் சைன் பண்ணியிருக்காரு பெண் மீடியா கூட பென் மீடியா கூட ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம் பண்ணுற மாதிரி. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து என்ன அப்டேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாருமே இப்போ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.